பிரான்சில் பணிபுரியும் சுமார் முப்பத்தி இரண்டு மில்லியன் ஊழியர்களுக்கு ஜனவரி மாதம் முதல் நிகர சம்பளம் சற்று குறையக்கூடும் என்று பொருளாதார நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். மொத்த சம்பளம் மாறாமல் இருந்தாலும் வங்கிக் கணக்கில் வரும் தொகை குறைவதற்கு மூன்று மறைமுக காரணங்கள் உள்ளன. இதில் காப்பீட்டுத் தொகை, போக்குவரத்து செலவுகள் மற்றும் வருமான வரி பிடித்தம் ஆகியவை முக்கிய பங்கு வகிக்கின்றன. கூடுதல் காப்பீட்டு கட்டண உயர்வு. பெரும்பாலான தனியார் நிறுவனங்கள் தங்களது ஊழியர்களுக்கு வழங்கும் கூடுதல் சுகாதார காப்பீட்டுக்கான மாதாந்திர சந்தா தொகை இந்த ஆண்டு அதிகரித்துள்ளது. மருத்துவ செலவுகள் மற்றும் காப்பீட்டு நிறுவனங்களின் புதிய ஒப்பந்தங்கள் காரணமாக இந்த உயர்வு ஏற்பட்டுள்ளது. இந்த தொகை உங்கள் சம்பள பட்டியலிலிருந்து நேரடியாக பிடிக்கப்படுவதால் கையில் கிடைக்கும் பணத்தில் ஐந்து முதல் பத்து யூரோக்கள் வரை குறைவு ஏற்படலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வருமான வரி விகித மாற்றம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உங்கள் வருமான வரி விகிதத்தை முறையாக குறைத்திருந்தால் அந்த சலுகை டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதிக்குள் முடிவுக்கு வந்துள்ளது. ஜனவரி மாதம் முதல் வருமான வரித்துறை தானாகவே புதிய வரி விகிதத்தை கணக்கிடும். இதனால் வரி பிடித்தம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக சம்பள பட்டியலில் வரி பிடித்தம் அதிகமாக தோன்றி நிகர சம்பளம் குறையும். போக்குவரத்து மற்றும் பிற கட்டணங்கள். பொது போக்குவரத்து சந்தாக்கள் மற்றும் இதர சமூக பங்களிப்பு கட்டணங்களும் இந்த ஜனவரி மாதம் முதல் மாற்றியமைக்கப்பட்டுள்ளன. நிறுவனங்கள் பொதுவாக போக்குவரத்து செலவில் ஒரு பகுதியை ஈடு செய்தாலும் மீதமுள்ள தொகையில் ஏற்படும் மாற்றம் உங்கள் சம்பளத்தை பாதிக்கும் என்று கூறப்படுகிறது.